ஹாய் நண்பா, உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனையா? அதே மாதிரி ஆண்கள் குறைபாடு ஏதாவது இருக்குங்களா? இல்லை உடம்பு எப்போ ரொம்ப சூடாக இருக்குங்களா? அதனால் நிறைய ஜுரம்லாம் வருதுங்களா? அப்பப்போ கோல்டு ஆகுதுங்களா? கண்டிப்பாக இதெல்லாம் முக்கியமான காரணம். உங்களுடைய உடம்பு எந்த அளவுக்கு சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பிம்பிள்ஸாக இருக்கட்டும், இல்லை முடி கொட்டுறதா இருக்கட்டும், இல்லை கண் எரிச்சல், வயிற்றெரிச்சல், இந்த தோல்லாம் எரியிற மாதிரி இருக்கும், சின்ன சின்ன புள்ளி புள்ளியாக வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி உடம்பு உங்களுக்கு சூடாக இருக்கும்போது ஆண்மைத்தன்மை ரொம்ப குறைவாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் வரதுக்கு முக்கியமான காரணமே இந்த உடல் சூடு தாங்க. ஸோ இந்த உடல் சூடு அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சிறுநீரகம் போகும்போது கூட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அது ஒரு மாதிரி எரியிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும் நம்மளுக்கு ஒரு மாதிரி. ஸோ அதனால் நான் என்ன சொல்றேன்னாக்கா, இதை நம்ம எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு தான் ஒரு முக்கியமான ப்ராடக்ட் வச்சுருக்கேன், பாருங்களா. அந்த முக்கியமான ப்ராடக்ட் இதுதாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அழகாக போட்டிருப்பாங்க, நீர்முள்ளின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அரிய வகை பவுடர். இது எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாழைப்பழத்தை எடுத்து அதை வந்து என்ன பண்ண, தோல்லாம் முறிச்சிட்டு அந்த வாழைப்பழம் இருக்குல்ல, உள்ளே இருக்கிறது இல்லைங்களா, அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் நீங்கள் ஒரு மாதிரி அந்த பவுடர் எடுத்து, இந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் எடுத்து அப்படியே மேலே தூவி ஒன்று பரபரப்பரன்னு தூவி விட்டிங்கன்னா, தூவி விட்டு ரெண்டுத்தையும் மூடிட்டு அந்த ரெண்டு பழத்தையும் ஒன்றா கட் பண்ண பழத்தை அப்போ நீங்கள் ஒரு பழம் ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாப்பிடலாம், மூணு வேளை கூட சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிடுங்க. இதை நீங்கள் சாப்பிட்டு ஒரு வாரத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவிப்பீங்க. இதை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு அந்த உஷ்ணத்தை கண்டிப்பாக நீங்கள் உணர முடியும். இது நல்லா பார்த்துங்க, இது பேர் Neermulli. ஸோ இந்த ஒரு பவுட்ரு எல்லா நாட்டு மருந்துலையும் கிடைக்கும் கண்டிப்பாக. இதில் இதிலே போட்டிருப்பாங்க. இது என்னோடய விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா I think 65 rupees, 65 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக வாங்குங்க. இதனால் ஆண்மை பெருகும், சிறுநீரக கடுப்பு கண்டிப்பாக குறை சுத்தமாக இல்லாமல் போயிடும், உடம்பு ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும், சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த தொண்டை பிரச்சனை, வயிறு பிரச்சனை, அஜீரண கோளாறு, இதுக்கெல்லாமே இது சூப்பராக பயன்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு பயன்படுத்திட்டு இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை